நம்ம உயிர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அதற்கான ஒரு தெளிவான பதில் என்ன தெரியுமா? நம்ம உள்ள ஓடிக்கிட்டு இருக்குதே ரத்தம், அங்கதான் இருக்கு என்பதாகும். என்ன பாருங்க, டாக்டர் கிட்ட போற நேரத்துல அவர் நம்ம கிட்ட ஒரு காரியம் பண்ணும்படியாக சொல்லுவாரு. என்ன தெரியுமா? உங்க உடம்புல இருக்கிற வியாதியை நான் அறிஞ்சிக்கணும், உங்க உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்வதை நான் டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்க நிலையை அறிஞ்சிக்கிறதுக்கு நீங்க பிளட் டெஸ்ட் போயிட்டு வாங்க. இந்த பிளட்டை செக் பண்ணி பார்க்கிற வேளையில உடம்புல இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் வைத்தியர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. டாக்டர் உடனே சொல்லிடுவாரு, அந்த செக்கப்புக்கு அப்புறமாக, பிளட்டை செக் பண்ணதுக்கு அப்புறமாக சொல்லிடுவாரு, உங்க உடம்புல இன்ன இன்ன வியாதிகள் இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த உடம்புல இருந்து ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ரத்தம் இருக்கிறதே, அந்த ரத்தத்தில் தான் நம்முடைய மொத்த வாழ்க்கையும் இருக்கிறது. ரத்தம் பூரா காலி ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? நாம உயிரற்ற உடலாக பிணமாக போய்விடுவோம். அப்போ இந்த உயிர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருவரினுடைய ரத்தத்திலும் இருக்கிறது. இந்த ரத்தம் பூராக போயிருச்சு அப்படின்னு சொன்னா மூச்சு இல்லாம போயிரும். மூச்சு போயிருச்சு அப்படின்னு சொன்னா ஒருத்தர் இறந்து போயிருவாரு. அவரை நாம மனிதன் அப்படின்னு சொல்லுவது கிடையாது, மாறாக பிணம் அப்படின்னு தான் சொல்லிப்போம். இன்னைக்கு நாம எல்லாருமே மனிதர்களாக வாழணும் அப்படின்னு சொன்னா நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிறதே ரத்தம், அந்த ரத்தம் எப்பொழுதும் ஆரோக்கியமானதாக இருக்கணும். இதை நான் ஏதோ உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியமாக மாத்திரம் சொல்லலைங்க, ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியமாகவும் சொல்லுகிறேன், பார்க்கிறேன். அதாவது நம்முடைய ரத்தம் நமக்கு சொந்தமானது. ஆனா இந்த ரத்தத்துல எப்ப பார்த்தாலும் வியாதி இருப்பதாக நாம வைத்தியர்களிடம் போகின்ற பொழுது அறிந்து கொள்கிறோம். அப்போ இந்த உடம்புல இருக்கக்கூடிய வியாதி இதை நம்ம விட்டு போகணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய ரத்தம் சுத்திகரிக்கப்படணும். இந்த ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டாலே ஒழிய சில வியாதிகள் நம்ம விட்டு போகாது. அப்போ இந்த ரத்தத்தை எப்படி நாம சுத்திகரித்து கொள்ளலாம்? என்ன பிளட்டை நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதா? அடுத்தவர்களிடம் இருந்து நல்ல ரத்தத்தை எடுத்து நம்ம உடம்புக்குள்ள போட்டுக்கிறதா? சரி, அப்படி அடுத்தவர்களிடமிருந்து நல்ல ரத்தம் எடுப்பதாக இருந்தா எல்லார்கிட்டையும் எந்த பழுதும் இல்லாத ரத்தம் இருக்கும் அப்படின்னு உறுதிப்படுத்தி சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ எப்படி நம்முடைய ரத்தத்தை நாம சுத்திகரித்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா ஆன்மீக ரீதியாக ஒரு பதில் இருக்குதுங்க.
இப்போ நாம எல்லாரும் யாருக்கு சொந்தம்? நம்மை படைத்த தெய்வத்திற்கு சொந்தம். அந்த தெய்வம் நம்மை தன்னுடைய சாயலாக படைத்திருக்கிறார். சாயலாக படைத்ததன் பிறகு மனிதன் பாவத்தில் விழுந்ததற்கு அப்புறமாக தன்னுடைய சொந்த குமாரனினுடைய இரத்தத்தையே கொடுத்து நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் அழித்து போட்டார் இல்லையா? அப்படி பாவத்தை எல்லாம் அழித்து போட்ட பொழுது அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே பரிசுத்தவான்களாக, அவரினுடைய மகனின் மூலமாக பரிசுத்தவான்களாக பரிசுத்தவாட்டிகளாக உயர்ந்து நிற்கிறோம் அல்லவா? அப்பேற்பட்ட நம்முடைய இந்த ஆன்மீக வாழ்க்கை மீண்டும் மீண்டும் பழுதடைந்து போய்விடக் கூடாது. அதே நேரத்துல நம்முடைய இந்த பிசிக்கல் பாடி இதுல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் நம்ம விட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னா நாம அவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நாங்க உங்களினுடைய பிள்ளைகள். அப்போ உங்களினுடைய பிள்ளைகளுக்கு உள்ளாக ஓடக்கூடிய ரத்தம் உங்களினுடைய ரத்தம் அல்லவா? அந்த ரத்தத்துல எந்த வியாதியும் கிடையாது. அந்த ரத்தத்துல எப்பொழுது ஆரோக்கியம் தான் இருக்கிறது. அந்த ரத்தத்தை எங்களுக்குள்ளாக நீங்க ஊற்றி எங்களை அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வியாதியில இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அது ஆன்மீக வியாதியாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, நீங்க வியாதியில இருப்பீர்களாக இருந்தால், நோய்வாய்ப்பட்டு இருப்பீர்களாக இருந்தால், உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை என்னென்ன வியாதிகளால் நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ இருந்தாலும் கூட நீங்க பண்ணிக்க வேண்டிய ஒரு காரியம் இதாங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, உங்களது ரத்தத்துல எந்த வியாதியும் கிடையாது. அந்த ரத்தத்தை எங்க மேல ஊற்றி எங்களது ரத்தத்தை நீங்க சுத்தமாக்கி விடுங்க. இன்னைக்கு மொத வாசகத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு விலங்க கொன்று உண்ணுகிற பொழுது அதனுடைய இரத்தத்தோடு உண்ணாதே. ஏன்னா அந்த இரத்தத்துல உயிர் இருக்கிறது. அப்போ நீ எப்படி அதை உண்ணணும்? அதை சமைச்சு உண்ணணும். ஆண்டவர் சொல்ல வர்ற கருத்து என்ன தெரியுமா? நீ ஒரு விலங்க கொன்று சாப்பிடுகின்ற பொழுது அது துடி துடித்து இறக்கும் அந்த தருவாயில அதை நீ அதனுடைய ரத்தத்தோடு உண்பாயாக இருந்தால் அந்த ரத்தம் உனக்குள்ள சென்று அந்த விலங்கினுடைய ரத்தத்தின் மூலமாக உடம்புக்குள்ள சமயங்கள்ல வியாதியை கொண்டு வந்துடும். ஏன்னா அந்த விலங்குல ஏதாவது கிருமிகள் இருந்தால் அந்த கிருமிகள் ரத்தத்தோடு கலந்து உன்னுடைய ரத்தத்தில் கலந்து கொண்டு உனக்கு அது வியாதியை கொண்டு வந்துவிடும். ஆகவே அப்படி உண்ணாதே. நீ இந்த விலங்குகள் எல்லாம் உனக்குத்தான் தரப்பட்டு இருக்கின்றன. நீ உணவாக உண்ணணுமா? அதை நீ சரியான முறையில் உண்டு கொள், நீ சமைத்து உண்டு கொள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஆரோக்கியத்தில் நீ கவனம் செலுத்திக்கொள். அப்போ நம்முடைய ஆரோக்கியத்துல ஆண்டவர் ரொம்ப கவனத்தை காண்பிக்கிறார் இல்லையா? அப்பேற்பட்ட ஆண்டவர் முன்னாடி போய் நாம நம்முடைய வியாதி குறித்து அவர்கிட்ட சொல்வோமாக இருந்தால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம புறம்பே தள்ளி விடுவாரா? கிடையாது. அவர் நமக்காக உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிற தெய்வமாகவே இன்னைக்கு நம்முடைய உடம்புல என்ன வியாதி இருந்தாலும், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில எப்பேற்பட்ட குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கிட்ட போவோம். ஆண்டவரே, என்னை உம்முடைய இரத்தத்தை ஊற்றி அபிஷேகம் செய்து என்னுடைய உடலுக்குள்ளாக உம்முடைய இரத்தம் பாய்ந்து வரும் படிக்காக நீர் கட்டளையிடும். அப்பொழுது என்னுடைய உடல் மாத்திரம் அல்ல, என்னுடைய ஆன்மீக வாழ்வும் ஆசிரை கண்டுகொள்ளும், ஆரோக்கியத்தை கண்டுகொள்ளும். ஆமென்.